திருப்பூர் மாவட்டம் தேவராயம்பாளையம் கிளையின் சார்பிலே ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நாட்டின் 79வது சுதந்திர தின பெருவிழாவை முன்னிட்டு இந்த கூட்டத்திலே முதற்கண் தேசத்தின் மூன்று வண்ண கொடி ஏற்றப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டத்தினுடைய தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் கிளையினுடைய தலைவர் ரஹமத்துல்லா அவர்களே, நிகழ்ச்சியிலே முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற கிளையினுடைய செயலாளர் ஜபருல்லா அவர்களே, இறைமறை ஓதியிருக்கின்ற ஹஜரத் ஜாபர் சாதிக் ஆலிம்சா அவர்களே, மேலும் கூபா பள்ளியினுடைய நிர்வாகிகள், ஜமாத் தலைவர்கள், முத்தவள்ளிகள், இதை சிறப்பு செய்து கொண்டிருக்கின்றவர்கள், மேலும் இந்த கூட்டத்திலே நன்றி உரையாற்ற இருக்கின்ற கிளையினுடைய பொருளாளர் AM Yusuf அவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இல்லங்களிலே அமர்ந்து செவிமடுத்துக் கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளே, பல்வேறு மதங்களை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்கள் தொப்புள் கொடி உறவுகளே, பல்வேறு கலாச்சாரத்தை பின்பற்றி பல்வேறு மொழிகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்திய தேசத்தின் விழுமியங்களை பின்பற்றி இருக்கின்ற சகோதரர்களே, சகோதரிகளே, மாணவர்களே, ஆலிம் பெருமக்களே, உங்கள் அத்துணை பேர் மீதும் ஏக இறைவனுடைய பேரருள் நின்று நிலவட்டும் என்று பிரார்த்திக்கின்றேன். இந்த தினம் இந்த தேசம் பெருமைப்படுகிற தினம். 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் திங்கள் 15ஆம் நாள் இந்திய தேசம் சுதந்திரமடைந்தது. 78 ஆண்டுகளை கடந்து 79வது ஆண்டை இன்றைக்கு நாம் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். தேசத்தின் விடுதலை என்றால் நாம் எல்லோரும் என்ன நினைக்கிறோம் என்றால், இது ஏதோ பிரிட்டிஷ்காரர்கள் இந்த தேசத்தை விட்டு செல்லுகிற போது சும்மா கொடுத்து விட்டு போயிருக்கிறார்கள், இந்த விடுதலை சும்மா கிடைத்தது என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். இல்லை சகோதரர்களே, பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் இந்த மண்ணில் தியாகம் செய்திருக்கிறது. பல லட்சக்கணக்கான உயிர்கள் தங்களை அர்ப்பணித்துத்தான் அவர்கள் சிந்திய ரத்தத்தின் மீதுதான் இந்த பூமியிலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக போராடிய போராளிகள், அதில் மிக முக்கியமானவர்கள் ஆலிம் பெருமக்கள், அஜர்த்துமார்கள். பள்ளிவாசல் மேடைகளை, ஜுமா மேடைகளை இந்த தேசத்தினுடைய விடுதலை கருத்துக்களை பேசி அங்கேயே உயிர் நீத்தார்கள். கூனி மஸ்ஜித் என்று வடநாட்டிலே ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது.
அந்த ஹூனி மஸ்ஜித் என்றால் இரத்தக்கரை படிந்த பள்ளிவாசல் என்று அந்த பள்ளிவாசலுக்கு பெயர். இன்றளவும் அந்த சுவர்களில் அந்த இரத்தம் பதியப்பட்டதை அப்படியே அடையாளமாக வைத்திருக்கிறார்கள். வரலாற்று சிறப்புமிக்க அந்த பள்ளிவாசலில் ஜுமாவுடைய நாளில் அந்த பள்ளிவாசலுடைய இமாம் ஜுமா கருத்துக்களை பேசிக் கொண்டிருக்கிற அந்த மேடையிலே, இந்திய தேசத்தினுடைய விடுதலைக்கு நீங்கள் தயாராகுங்கள், அல்லாவின் பாதையில் இந்திய தேசத்தை பாதுகாப்பதற்கு இந்த பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போர் செய்து உயிர் தியாகம் செய்வதற்கு நீங்கள் தயாராகுங்கள் என்று வீரமிக்க அந்த கருத்துக்களை அந்த ஜுமாவுடைய மேடையிலே பேசிக் கொண்டிருக்கிற போது பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தின் போலீஸ்காரர்கள் துப்பாக்கியோடு அந்த பள்ளிவாசலுக்குள்ளே சென்றார்கள். பேசிக் கொண்டிருக்கிற இமாமையும் அங்கே தொழுவதற்காக அந்த பயானை செவிமடுத்துக் கொண்டிருக்கிறவர்களை நோக்கி துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. அவர்களுடைய உடலிலே இருந்து தெரித்த ரத்தம் அந்த பள்ளிவாசலுடைய சுவர்களிலே இன்றைக்கும் பதிந்திருக்கிறது. சகோதரர்களே, இப்படி ஒன்று இரண்டல்ல, பல்லாயிரக்கணக்கான இமாமுகள் இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக தங்கள் உயிர்களை அர்ப்பணித்திருக்கிறார்கள். தப்படித்துக் கொண்டு கொட்டு கொட்டி கொண்டு பாட்டு பாடி வருபவர்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனால் அவர்கள் எல்லாம் யார் தெரியுமா? இந்திய தேசத்துடைய விடுதலை கருத்துக்களை பாட்டாக மாற்றி தெரு வீதிகளிலே வீடுகளிலே உள்ளவர்களுக்கு இந்த சுதந்திர போராட்டத்தினுடைய தியாக கருத்துக்களை சொல்லி தேச விடுதலைக்கு தயாராகுங்கள் என்று சொன்னவர்கள் தான் இன்றைக்கு தப்படித்து இந்த நாட்டில் பிச்சை எடுத்துக் கொண்டிருப்பவர்கள். ஆனால் அவர்களெல்லாம் இந்திய தேசத்தினுடைய விடுதலைக்கு காரணமானவர்கள். சகோதரர்களே, அவருடைய முன்னோர்கள் மூதாதையர்கள் சிந்திய ரத்தத்தின் மீதுதான் இந்த தேசம் இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறது. அளப்பரிய தியாகத்தை இந்த மண்ணிலே இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், ஜைனர்கள், புத்தர்கள், சீக்கியர்கள் என்று பல்வேறு மதத்தை சார்ந்தவர்கள் மிகப்பெரிய தியாகத்தை செய்திருக்கிறார்கள். ஆனால் அந்த தியாகமெல்லாம் இன்றைக்கு மறைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது இந்த நாட்டில். இந்த நாட்டை ஆளுகின்ற இன்றைக்கு இந்த ஒன்றிய அரசை ஆளுகின்ற ஒருவர் கூட அவர்களுடைய மூதாதையர்கள் இந்திய விடுதலையிலே சம்பந்தம் இல்லாதவர்கள். இந்த நாட்டை ஆளுகிறார்களே இன்றைக்கு இந்தியாவை தன்னுடைய ஆட்சி அதிகாரத்திலே வைத்துக் கொண்டு ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட ஷெட்யூல்டு காஸ்ட் மக்களை, சிறுபான்மை மக்களை இன்றைக்கு குழி தோண்டி புதைத்துக் கொண்டிருக்கிறார்களே, இந்த அரசாங்கத்தை சார்ந்த யாரும் அவர்களின் முன்னோரில் ஒருவர் கூட இந்திய தேசத்தினுடைய விடுதலைக்கு தங்கள் உயிர்களை அர்ப்பணிக்கவில்லை. ஆனால் நீங்கள் போய் பாருங்கள், கேட் ஆஃப் இந்தியா என்று சொல்லக்கூடிய இடங்களிலே முஸ்லிம்கள் இந்த தேசத்திலே உயிர் தியாகம் செய்த அவருடைய பெயர்கள் கல்வெட்டுகளிலே பதிக்கப்பட்டிருக்கிறது. எத்தனை பேர் பதிக்கப்பட்டிருக்கிறார்கள்? சுமார் 97,000 பேருடைய பெயர்கள் அங்கே பதிக்கப்பட்டிருக்கிறது. இந்திய தேசத்திற்காக தங்கள் உயிர்களை அர்ப்பணித்தவர்களுடைய அந்த பெயர்கள் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அதில் 97,000 பேரில் 66,000 பேர் முஸ்லிம்கள். சகோதரர்களே, இந்தியாவிலே நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது 20% என்றால் நாம் உயிர்களை தந்தது 40%. அதுதான் இந்திய தேசத்தின் முஸ்லிம்கள். இந்த நாட்டில் முகலாய பேரரசு 800 ஆண்டு காலம் ஆட்சி செய்தது. 800 ஆண்டு காலம், 800 ஆண்டு காலம் இந்த நாட்டில் முஸ்லிம்கள் ஆட்சி செய்தார்கள். இங்கே கோயில் கோயிலாக இருந்தது, பள்ளிவாசல் பள்ளிவாசலாக இருந்தது, தேவாலயம் தேவாலயமாக இருந்தது. ஒன்றுபட்ட மக்களாக சீக்கிய மதத்தை சார்ந்தவர்கள் சிறுபான்மை மக்கள், பௌத்த மதத்தை சார்ந்தவர்கள் சிறுபான்மை மக்கள், அனைவரும் எல்லாம் பெற்று அண்ணன் தம்பிகளாக இன்புற்று வாழ்ந்த ஒரு காலம் அந்த காலம். ஆனால் அதற்கு பிறகு பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் இந்த தேசத்தை கைப்பற்றியது. நம்மை அடிமைப்படுத்தினார்கள். கப்பம் கட்டி கொண்டிருந்தோம். நம்முடைய பெண் மக்களை அவர்கள் விட்டு வைக்கவில்லை. ஜாக்கெட்டு போடுவதற்கு கூட ஒரு சமுதாயத்திற்கு அவர்கள் மேலாடை உடுப்பதற்கு அனுமதி இல்லை சகோதரர்களே. அது நாடார் சமுதாயம். அந்த மேலாடை உடுப்பதற்கு அனுமதி இல்லாத எவன் அனுமதி மறுத்தானோ அவனை நோக்கி வாளோடு போர் புரிந்தவர்கள் முஸ்லிம்கள் என்பதை அந்த சமுதாயம் இன்றைக்கும் நினைவு கூறும் சகோதரர்களே. அப்படியெல்லாம் எண்ணற்ற ஏராளமான எண்ணிலடங்காத உயிர் தியாகங்களை செய்தவர்கள் நாம். அப்போது முகமது அலி ஜின்னா, சௌகத் அலி ஜின்னா, அபுல் கலாம் ஆசாத், எல்லை காந்தி என்று சொல்லுவார்களே, இவர்கள் எல்லாம் கூடி எல்லோரும் ஓர் அமைப்பிலே இருந்தார்கள். இந்திய தேசத்தினுடைய விடுதலைக்காக கிலாபத்து பேரியக்கத்தில் இருந்தார்கள். கிலாபத் என்றால் யாருடையது? முஸ்லிம்களுடையதுதான் கிலாபத்து. அந்த கிலாபத்து பேரியக்கத்திலே உறுப்பினராக இருந்தவர் தான் மகாத்மா காந்தி என்று சொல்லக்கூடிய அண்ணல் காந்தியடிகள். நம்முடைய பேரியக்கத்திலே ஒரு உறுப்பினராக இருந்தவர் காந்தியடிகள். தெரிந்து கொள்ளுங்கள், இந்திய தேசத்தினுடைய விடுதலை சும்மா கிடைக்கவில்லை. பிரிட்டிஷ்காரனுடைய பீரங்கி குண்டுகளுக்கு முன்னால் நம்முடைய உயிரை நாம் பணைய வைக்க முடியாது என்று சொல்லி எல்லோரும் அடிமைப்பட்டு கிடந்த போது அந்த அடிமை விலங்கொழித்து இந்திய தேசத்திற்கு விடுதலையை பெற முடியும் என்ற ஊன்றுகோலை ஏற்படுத்தியவர்கள் முஸ்லிம்கள். 1857 தான் முதல் முதல் சிப்பாய் போர் நடைபெற்றது. அதை இப்பொழுது கலகம் என்று சொல்லுவார்கள். அது கலகம் அல்ல, அது ஒரு புரட்சி. பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து நின்ற முஸ்லிம்களின் புரட்சி. விக்கிபீடியாவை திறந்து பாருங்கள், எல்லோர் கையிலும் செல்போன் இருக்கிறது. ஆனால் அந்த செல்போன்ல போய் இந்திய தேசத்தின் விடுதலையில் முஸ்லிம்களின் பங்கு என்று நீங்கள் டச் பண்ணி பாருங்க. அப்பொழுது தெரியும் இந்தியாவில் முஸ்லிம்கள் எவ்வளவு பெரிய வீர தீர செயல்களை செய்து இந்த தேசத்திற்கு விடுதலையை பெற்றுத் தந்திருக்கிறார்கள் என்று. விக்கிபீடியா நீங்கள் ஓபன் செய்தவுடன் இந்திய விடுதலை என்றாலே முஸ்லிம்கள் தான் என்று அதில் பொறிக்கப்பட்டிருக்கிறது. எழுத்தாளர் குஸ்வந்த் சிங் அவர் சொன்னார், இந்தியாவினுடைய விடுதலையில் முஸ்லிம்களுடைய பங்கு எவ்வளவு தெரியுமா? 40 விழுக்காடு என்று சொன்னார். 100% இந்த நாட்டுக்காக போராடி இருக்கிறார்களே.
அவர்களில் 40% பேர் முஸ்லிம்கள் என்று சொன்னார். சதவீதத்தில் நாம் உயர்ந்து நின்றோம். மக்கள் தொகையில் நாம் குறைவாக இருந்தாலும் விடுதலை போராட்டத்தில் 40% நம்முடைய உயிர்களை அர்ப்பணித்தார்கள் என்று இல்லஸ்ட்ரேட்டட் வீக்லி என்ற பத்திரிகையில குஸ்வந்த் சிங் அவர்கள் எழுதுகிறார்கள். குஸ்வந்த் சிங் ஒரு முஸ்லிம் அல்ல, இந்தியாவின் ஒரு மாபெரும் மறுக்க முடியாத எழுத்தாளர். உங்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்திய விடுதலையில் நம்முடைய ரத்தம், நம்முடைய மாமிசம், நம்முடைய நரம்புகள் பொதிந்திருக்கின்றன. அந்தமான்ல தீவுகள்ல, அந்தமான் தீவுகளுக்கு முஸ்லிம்களை கடத்தினார்கள். கேரள மாப்பிள்ளைமார்கள் 1921ஆம் ஆண்டு இந்த கிலாபத்து பெரும் முயற்சியை பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக இந்தியாவை இந்தியாவாக உருவாக்குவதற்காக போராடி கொண்டிருந்த அந்த போராளிகள் சிறைப்பிடிக்கப்பட்டு ஆங்கிலேயர்களால் நாடு கடத்தப்பட்டார்கள். சேர் அலி உள்பட நாடு கடத்தப்பட்டார்கள். இன்றைக்கு செல்லுலார் ஜெயில் என்று உலகத்தின் மிகப்பெரிய ஜெயிலாக பார்க்கப்படுகிற செல்லுலார் ஜெயில் எங்கே இருக்கிறது? அந்தமான்ல இருக்கிறது. கடல் கடந்து செல்ல வேண்டும் அந்த அந்தமான். இப்பொழுது இருக்கக்கூடிய நவீன கப்பல் 72 மணி நேரம் செல்லுகிறது. அந்த கப்பல் எல்லாம், நவீன கப்பல் எல்லாம் இல்லாத காலத்துல படகிலே அவர்கள் கடத்தப்பட்டார்கள். யார்? முஸ்லிம்கள். இந்தியாவிலிருந்து நாடு கடத்தப்பட்டு இந்தியாவின் ஒரு தீவான அந்தமானுக்கு நாடு கடத்தப்பட்டார்கள். இதை நாங்கள் படிக்கிறோம், வரலாற்றை பார்க்கிறோம். அந்த அந்தமானுக்கு போய்விட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் அந்தமானுக்கு நான் பயணமானோம். போய் பார்த்தால் அந்த செல்லுலார் ஜெயிலில் ஒரு தூக்கு கயிறு மாற்றப்பட்டிருக்கிறது சகோதரர்களே. அந்த தூக்கு கயிறை பார்த்துவிட்டு இந்த தூக்கு கயிறில் யாரெல்லாம் தூக்கிலே போடப்பட்டிருக்கிறார்கள் என்று நான் வரலாற்றை படிப்பதற்காக அங்க இருக்கிற வரலாற்றை பார்த்தால் கண்கள் குளமாகிவிட்டன சகோதரர்களே. அதில் 75 விழுக்காடு முஸ்லிம்கள் தூக்கிலே போடப்பட்டிருக்கிறார்கள். இந்திய தேசத்தினுடைய விடுதலைக்கு தூக்கிலே போடப்பட்ட போராளி யார் தெரியுமா? உங்களுடைய என்னுடைய முன்னோர்கள் சகோதரர்களே. அந்த வரலாற்றை இன்றைக்கு இந்த மக்களிடத்தில் இருந்து அழிக்கிறார்கள். நம்முடைய எதிர்கால தலைமுறை இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறது. நாம் சைனாவை எதிர்கொள்வதற்கு ஆற்றல் பெற்றவர்கள், பாகிஸ்தானை எதிர்கொள்வதற்கு ஆற்றல் பெற்றவர்கள், ஏன் அமெரிக்காவை கூட எதிர்கொள்ள ஆற்றல் பெற்ற ஒரு பெரும் வல்லரசு நாடாக இந்தியா மாறுவதற்கு என்ன காரணம்? இந்திய தேசத்தில் 30 கோடி பேர் முஸ்லிம்கள். இந்தியாவிலேயே பிறந்து இந்தியாவிலேயே வாழ்ந்து இங்கேயே இந்த பூமியிலேயே நாங்கள் அடக்கம் செய்ய வேண்டும் என்று வெறியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற முஸ்லிம்கள் நாம். இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக இன்னுயிர் தந்தவர்கள் நாம். நாட்டை ஆளுகிற போதும் சரி, இந்த ஆட்சியை இல்லாவிட்டாலும் சரி, இந்த மண்ணுக்கானவர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த மண்ணின் மகிமையை நீங்கள் வரலாற்றை படித்து பார்த்தால் கண்ணீரோடு தான் நீங்கள் நிற்க வேண்டும் சகோதரர்களே. நம்முடைய மாமன்னர்களை இன்றைக்கு இந்த அரசாங்கம் குறை கூறுகிறது. முஸ்லிம் மன்னர்கள் எல்லாம் வேறு மாதிரி வாழ்ந்திருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். அவுரங்கசீப் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற அவுரங்கசீப்பு எளிமையாக அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். அந்த அவுரங்கசீப்பினுடைய பிணத்தை அங்கே இருந்து தோண்டி வெளியே வீசுங்கள், அவருக்கான அடையாளம் இங்கே இருக்கக்கூடாது என்று இன்றைய அரசு சொல்லுகிறது. ஆனால் அவங்க அந்த அவுரங்கசீப் யார் தெரியுமா?
இந்தியா முழுமைக்கும் ஆட்சியை தந்தவர். அவருடைய ஆட்சி காலத்தில் தான் இந்தியாவின் பல்வேறு இடங்கள், மாகாணங்கள் ஒருமுகப்படுத்தப்பட்டது. சகோதரர்களே, இந்தியா இங்கிருந்து தொடங்கி காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை ஒரு ஆட்சி இருந்தது என்று சொன்னால் அது அவுரங்கசீப்பினுடைய ஆட்சி. எளிமையான மன்னர். அவர் வாழ்ந்தது எப்படி தெரியுமா சகோதரர்களே? தொப்பி நெய்து வாழ்ந்திருக்கிறார். தொப்பி இருக்குல்ல, இப்பெல்லாம் நாம் தயாரித்து விடுவோம். அன்றைக்கு நெய்யிற தொப்பி தான் இருந்தது. ஊசி வைத்து நூல் வைத்து நெய்து கொண்டிருப்பார்கள். அந்த தொப்பியை தயாரித்து விற்பனை செய்தவர் அந்த மன்னர். மன்னராக இருக்கும் போதே அந்த மன்னர் அந்த கஜானாவில் உள்ள ஒரு பைசாவையும் அவர் செலவழிக்க மாட்டார் தன்னுடைய வாழ்வுக்காக. மக்களுக்காக உள்ளதை நான் செலவழிக்க மாட்டேன் என்று சொன்ன மாமன்னர் அவுரங்கசீப் அவர்கள். எப்படிப்பட்ட மன்னர்? குரானை தன்னுடைய கைப்பட எழுதி அந்த பிரதியை விற்பனை செய்த பணத்திலேதான் என்னை அடக்கம் செய்ய வேண்டும் என்று உயிரெழுதி வைத்த மாமன்னர். அப்படித்தான் அவர் அடக்கம் செய்யப்பட்டார். குரானை எழுதி விற்பனை செய்தாரே, அந்த பணத்தையும் தொப்பி நெய்த பணத்தையும் வைத்துத்தான் அவருடைய உடல் அடக்கம் செய்யப்பட்டது. சகோதரர்களே, அப்படிப்பட்ட எளிமையான மன்னர். தன் தந்தை ஆடம்பர வாழ்வு வாழ்ந்திருக்கிறார். தன் தந்தை தன்னுடைய மனைவியான தன்னுடைய தாய்க்கு, ஷாஜகானுடைய மனைவி அவுரங்கசீப்பினுடைய தாயார், அவருக்கு ஒரு தாஜ்மஹால் என்ற ஒரு கட்டடத்தை இந்திய வரிப்பணத்திலே, மக்களுடைய வரிப்பணத்திலே ஆடம்பரமாக செய்திருக்கிறார் என்று அவரை ஜெயிலிலே போட்டவர் இந்த அவுரங்கசீப். பெத்த தந்தை தவறு செய்தாலும் நான் மன்னிக்க மாட்டேன் என்று சொல்லி அவரை சிறையிலே வைத்துக் கொண்டு ஆட்சி செய்தவர் அவுரங்கசீப். சகோதரர்களே, எளிமையாக வாழ்ந்தவர், இந்திய தேசத்தின் மக்களை நேசித்தவர். அப்படித்தான் வாழ்ந்தார்கள். பாபர் மசூதி இடிக்கப்பட்டது நாம் அனைவருக்கும் தெரியும். அந்த பாபர் எங்கே இருந்து வந்தார்? ஆப்கானிஸ்தானத்திலே அவர் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற போது ஆப்கானிஸ்தானத்திலிருந்து இந்தியாவுக்கு கூப்பிட்டது யார் தெரியுமா? இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய சகோதர இந்துக்கள். எதற்காக கூப்பிட்டார்கள்? டெல்லியை ஆட்சி செய்வதற்காக, உத்தரப்பிரதேசத்தை ஆட்சி செய்வதற்காக அவர்கள் அழைக்கப்பட்டார்கள். அப்போது இந்த நாட்டில் முஸ்லிம் மன்னர்கள் இல்லை, வேறு மன்னர்கள் இருந்தார்கள். அவர்களுக்கெல்லாம் தலையாக இவரை அழைத்தார்கள். அவர் அங்கே ஆட்சி கட்டிலே ஏறினார். 1528ஆம் ஆண்டு பாபர் மசூதி கட்டப்பட்டது. சகோதரர்களே, அப்பொழுது அங்கு ஒரு புல் பூண்டு கூட கிடையாது அந்த இடத்துல. 1524ஆம் ஆண்டு பாபர் மசூதிக்கு இப்ராஹிம் லேடியால் அஸ்திவாரம் போடப்பட்டது. அந்த பள்ளிவாசலை 1528ஆம் ஆண்டு பாபர் கட்டி முடித்தார். இந்து முஸ்லிம்களுடைய தலையாய ஒற்றுமை ஓங்குகின்ற வண்ணமாக நாடே அவரை போற்றியது. அப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள். அந்த மாமன்னர் பாபர் அவர்கள் தன்னுடைய சுயசரிதையிலேயே தன்னுடைய மகன் உமாயூனுக்கு ஒரு கடிதத்தை எழுதுகிறான். என் அருமை மகன் உமாயூனே, நீ பல்சமயம் வாழக்கூடிய நாட்டில் வாழுகிறாய். இந்த நாட்டில் வாழக்கூடிய இந்துக்கள் பசுவை கொல்ல மாட்டார்கள். யார் சொல்றா? பாபர் என்கிற மன்னர் சொல்லுகிறார். அவர்கள் பசுவையினுடைய இறைச்சியை சாப்பிட மாட்டார்கள், பசுவை கொல்ல மாட்டார்கள். எனவே இன்றிலிருந்து நீ மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது என்று சொல்கிறார். யார்?
மன்னர் பாபர் என்ற மன்னர் தன்னுடைய மகன் உமாயூனிடத்திலே சொல்லுகிறார், இந்த நாட்டினுடைய இந்துக்களுடைய மனது புண்படும், நீ ஆட்சியாளனாக இருக்கிறாய், எனவே இந்துக்களுடைய மனது புண்படக்கூடாது, நீ மாட்டுக்கறி கறி உண்ணாதே என்று சொல்லி எழுதி வைத்து அதை அந்த மகன் பின்பற்றினார் என்றால் இந்த நாட்டினுடைய இந்து முஸ்லிம் ஒற்றுமை எப்படி போற்றப்பட்டிருக்கிறது. இதுவெல்லாம் இந்த நாட்டில் இருந்த விழுமியங்கள் சகோதரர்களே. ஆனா அதையெல்லாம் இன்றைக்கு குழி தோண்டி புதைத்தார்கள். நாட்டிலே காந்தி, அண்ணல் காந்தியடிகள் நீளமாக இருந்தார். இந்து முஸ்லிம்களுடைய ஒற்றுமையை ஓங்க செய்தார். எல்லாவற்றிற்கும் துணையாக நின்றார். இங்கே ஒரு மத மோதலை அவர் விரும்பவில்லை. ஆனால் பெரும் அமைப்புகள் அவரை குறிவைத்தன. 5 முறை அவரை கொல்லுவதற்கு திட்டம் தீட்டினார்கள். 1924ஆம் ஆண்டிலிருந்து 5 முறை அவரை கொலை செய்வதற்கு திட்டம் தீட்டினார்கள். 1948 அன்புக்குரிய சகோதரர்களே, அவரை குறிவைத்து சில சதித்திட்டங்கள் தீட்டப்பட்டன. ஜனவரி 30 டெல்லியிலே பிர்லா மாளிகையிலே பிரார்த்தனையை முடித்துவிட்டு காந்தி வெளியே வருகிறார். கூட்டமாக எல்லோரும் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த கூட்டத்திலே இருந்து ஒருவன் கிளம்பினான். கை துப்பாக்கி, அன்றைக்கே மிஷின் துப்பாக்கி, பெடரேட் துப்பாக்கி என்று சொல்வார்கள். அந்த துப்பாக்கியை கையில் ஏந்திய ஒருவன் காந்தியை நோக்கி காந்திஜி அவர்களே என்று அழைத்தான். அந்த முகத்தை அப்படியே திரும்பி அவர் பார்த்தபோது அவருடைய நெஞ்சை நோக்கி 3 குண்டுகளை அந்த அயோக்கியன் வெடித்தான். அவன்தான் நாதுராம் கோட்சே என்று சொல்லக்கூடிய ஒரு சித்பவன் பார்ப்பனன் சகோதரர்களே. RSS அமைப்பை சார்ந்தவன் தான் காந்தியடிகளை கொலை செய்தான் சகோதரர்களே. அது இன்றைக்கு நீங்கள் யூடியூப்ல போய் பாருங்கள், அல்லது விக்கிபீடியா கூகுள்ல போய் சர்ச் பண்ணி பாருங்க. அப்படியெல்லாம் காந்தியை கொலை செய்வதற்கு என்ன காரணம்? சாதாரணமாக கொல்லவில்லை. கையில் இஸ்மாயில் என்று பச்சை குத்தி விட்டு அந்த நாதுராம் கோட்சே காந்தியடிகளை கொன்றான். அப்படியே நெஞ்சத்தை பிடித்து ராம் ராம் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லி கீழே விழுந்தார் காந்தி. அப்படியே முஸ்லிம்கள் அப்படியே அவர் ஆற தழுவி மடியிலே வைத்து கதறி அழுகிறார்கள். கொஞ்ச நேரத்திலே அவர்கள் உயிர் பிரிந்து விட்டது. சுட்டுக் கொல்லப்பட்ட கொலையாளி கைது செய்யப்பட்டான். அவனோடு 6 பேர் இந்த சதித்திட்டத்தில் ஈடுபட்டார்கள். ஆப்தே என்று சொல்லக்கூடியவனும் அந்த கோட்சேவுக்கும் தூக்கு தண்டனை வழங்கப்பட்டது. கோபால் கோட்சே என்று சொல்லக்கூடியவன் சிறையிலே இருந்து விடுவிக்கப்பட்டான். 6 பேர் விடுவிக்கப்பட்டார்கள். இது வரலாறு சகோதரர்களே. இஸ்மாயில் தான் காந்தியை கொன்றான் என்று பொய்யாக திசை திருப்புவதற்காக சதித்திட்டம் அன்றைக்கே தீட்டியது இந்த அமைப்புகள், இந்த கட்சிகள். ஆனால் அல்லாஹு தாலா அனைத்தையும் வெளியே கொண்டு வந்து இஸ்மாயில் கொல்லவில்லை, நாதுராம் கோட்சே என்ற ஒரு பார்ப்பனம் கொன்றான் என்று சொல்லி இந்த உலகத்திற்கே வெளிச்சம் போட்டு காட்டினான் சகோதரர்களே. நாம் எல்லாம் குற்றமற்றவர்களாக நின்றோம், காந்தியை நேசித்தோம்.
நேருவை நேசித்தோம், அன்னை இந்திராவை நேசித்தோம், இந்த நாட்டில் எல்லா தலைவர்களையும் நேசித்தோம். ஆனால் அவர்கள் எல்லாம் நம்மை நேசித்தார்கள். ஆனால் இந்த நாடு இன்றைக்கு எப்படிப்பட்ட மோசமான ஒரு ஆட்சியை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறது என்று பாருங்கள். இந்து முஸ்லிம் ஒற்றுமை நீடிக்க வேண்டும், இந்த நாடு காப்பாற்றப்பட வேண்டும். சுமார் 15% முஸ்லிம்கள் இந்த நாட்டிலே வாழுகிறார்கள். அதே அளவு பல சமூகம் இந்த நாட்டிலே வாழுகிறார்கள். கிறிஸ்தவர்கள் வாழுகிறார்கள். அனைவரும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். சீக்கியர்கள், பௌத்தர்கள், ஜைனர்கள், இந்துக்கள் எல்லாம் நம்முடைய சகோதரர்கள். இந்தியாவிலே பிறந்திருக்கிற ஒவ்வொரு குடிமகனும் நம்முடைய ஒரு குலை காய்களாக வாழ வேண்டிய ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே வாழுகிறோம். இந்த நாட்டில் எல்லோருக்கும் சம உரிமை இருக்கிறது, சம நீதி இருக்கிறது, சமத்துவம் இருக்கிறது. அந்த சமத்துவத்தை உருவாக்குவதற்காக, இந்த சமநீதியை உருவாக்குவதற்காக, எல்லோரும் எல்லாமும் பெற்று சமமாக வாழுவதற்காக தீண்டாமை கொடுமையிலே இருந்து ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட சமூகம் மீட்டெடுப்பதற்காக நம்முடைய முன்னோர்கள் போராடினார்கள். சகோதரர்களே, நம்ம இன்று வரையும் அந்த ஒற்றுமையை நாம் கடைபிடித்து வருகிறோம். இந்திய தேசத்தினுடைய விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கிற போது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் இந்தியாவுக்காக போராடினால் வெற்றி கிடைக்காது, போர் செய்ய வேண்டும் என்று போர் பிரகடனம் செய்தார்கள். பிரிட்டிஷ்காரனோடு போர் செய்வதற்கு ஒரு ராணுவத்தை தயாரித்தார் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். அந்த ராணுவத்தினுடைய செலவுக்காக, அந்த ராணுவத்தினுடைய பணத்துக்காக வசூலுக்கு சென்றார்கள். நன்கொடை பெறுவதற்காக பர்மாவிலே உள்ள, அன்றைய பர்மாவிலே நங்கூர் என்ற இடத்திற்கு சென்றார்கள். அங்கே போனால் எல்லோரும் வைர வியாபாரிகள், முதலியார்கள், செட்டியார்கள், கோனார்கள், முஸ்லிம்கள், இப்படி பல பேர் வைர வியாபாரிகளாக இருக்கிறார்கள். அவர் போய் அங்கே போய் கேட்டார், இந்திய தேசத்தினுடைய விடுதலைக்காக ராணுவத்தை அமைக்க வேண்டும், ஆயுதம் வாங்க வேண்டும், கொஞ்சம் பணம் தாருங்கள் என்று கேட்டார். அப்போது எல்லோரும் பணம் கொடுத்தார்கள். அந்த நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் எண்ணி பார்த்தார், 218 ரூபா 12 அணா. அவர் பார்த்தார், இப்படியே இதுல 2 துப்பாக்கி வாங்கலாம், எவ்வளவுங்க, 2 துப்பாக்கி வாங்கலாம்னு சொல்லி கவலையோடு நின்று கொண்டிருக்கிற போது நேதாஜி அவர்களே என்று ஒரு குரல் கேட்டது. நேதாஜி திரும்பி பார்த்தார். யாரது என்று கேட்டார். நான் தான், என் பெயர் ஹபீப். இந்திய தேசத்தினுடைய விடுதலைக்காக நீங்கள் ஆயுதம் வாங்குவதற்கு, இந்தியாவை விடுதலை பெற செய்வதற்கு, பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை விரட்டி அடிப்பதற்கு 1 கோடி ரூபாய் என்னுடைய சொத்தை இப்பொழுதே தருகிறேன் என்று சொல்லி கையிலே கொடுத்தார். நேதாஜி அவர்கள் கண்ணீரால் நனைந்து விட்டார். சகோதரர்களே, வள்ளல் ஹபீப் அவர்கள் 1 கோடி ரூபாய் கொடுத்தார் என்றால் இன்றைக்கு 1000 கோடி ரூபாய்க்கு அது சமம். 1 கோடி ரூபாய்க்கு அன்னைக்கு ப்ராப்பர்ட்டி வாங்கினா அது இன்னைக்கு 1000 கோடி ரூபாய்க்கு விற்கும். அந்த பணத்தை தந்தவர் யார்? வள்ளல் ஹபீப். இந்திய தேசத்தில் எங்கேயாவது வள்ளல் ஹபீபுக்கு ஒரு சிலை இருக்கா? வள்ளல் ஹபீப் அவர்களுக்கு ஒரு பார்க் இருக்கா?
எங்கேயாவது ஒரு இடத்துல வள்ளல் ஹபீபனுடைய பேரை நீங்க கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? இதுதான் இந்தியாவின் நன்றி கடனா? இதுதான் சமூக நீதியா? என்ன சகோதரர்களே, 1 கோடி ரூபாயை கொடுத்தார் அவர். இந்தியாவுக்கு சுதேசி கப்பலை விட்டார்கள். யார்? வ.உ. சிதம்பரம் பிள்ளை. படித்திருக்கிறீங்களா பள்ளிக்கூட பாடப்புத்தகத்துல? வ.உ. சிதம்பரனார். சகோதரர்களே, வ.உ. சிதம்பரனார் அந்த கப்பலை ஓட்டியவர் தான். 7 டைரக்டர்ல அவர் ஒரு டைரக்டர். ஆனா அந்த கப்பலுக்கு பணம் கொடுத்தது யார் தெரியுமா? பக்கீர் முகமது. 2 லட்சம் ரூபாயை கொடுத்தவர். பக்கீர் முகமதோட பேர் எங்கேயாவது இருக்கா? ஏதாவது ஒரு பார்க்குக்கு இருக்கா? சைக்கிள் ஸ்டாண்டுக்கு இருக்கா? ஏதாவது ஒரு அலுவலகத்துக்கு பக்கீர் முகமது பேர் இருக்கா? இல்லை சகோதரர்களே. ஆனால் வஉசிக்கு பேர் இருக்கிறது. இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி வந்தால் வஉசியை நினைவு கூறுகிறார். வஉசி எல்லாம் டிரைவர் சகோதரர்களே, நான் குறைத்து மதிப்பிடவில்லை, அவர்களுக்கும் பங்கு இருக்கிறது சகோதரர்களே. இந்துக்கள் முஸ்லிம்கள் என்று பாராமல் எல்லோரும் கோர்ட்டுக்கு வந்தாங்க. கோர்ட்டுக்கு வந்தவுடன் நீதிபதி ஒருவருக்கு தூக்கு தண்டனை கொடுக்கிறார். அந்த நீதிபதியை போய் குரல் வலையை பிடித்தவர், என்னுடைய சகோதரன் இந்துவுக்கு நீ தூக்கு தண்டனை கொடுக்கிறாய் என்று ஒரு குரல் வலை நெரிக்கப்பட்டது. சேர் அலிதான் அந்த குரல் வலையை நெரித்தார். நீதிபதியை நீதிமன்றத்திலேயே அவருடைய குரல் வலையை பிடித்து இழுத்தவுடன் அவர் மீது கொலை குற்றம் சுமத்தப்பட்டு நாடு கடத்தப்பட்டு அந்தமானிலே சிறை வைத்தார்கள். இதற்கு காரணம் யார் தெரியுமா? இந்தியாவில் இருந்த பிரிட்டிஷ் ஆட்சியாளர் ஒரு அதிகாரி காரணம். நீண்ட வருடங்களுக்கு பிறகு அவர் ஜெயிலில் இருக்கிறார். நீண்ட வருடத்திற்கு பிறகு இந்த அதிகாரி அந்தமான் செல்லுகிறார். இந்த விஷயம் சேரலிக்கு தெரிந்தது. ஜெயிலில் இருக்கிறார். அந்த மாவீரன் என்ன தெரியுமா செய்தார்? என்னுடைய சகோதரனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தாய் அல்லவா, உன்னை விட மாட்டேன் என்று சொல்லி இரவோடு இரவாக மிகப்பெரிய பாதுகாப்புள்ள எல்லா லைட்டு வெளிச்சத்திலையும் தப்பிக்க முடியாத சுற்றிலும் கடலை கொண்டிருக்கிற அந்த அந்தமான் செல்லுலார் ஜெயிலிருந்து அவர் இரவு எஸ்கேப் ஆகி அந்த அதிகாரி இருக்கிற இடத்தை தெரிந்து அவருடைய கழுத்தை அறுத்து அவரை கொலை செய்துவிட்டு மீண்டும் அதே ஜெயிலே வந்து உட்கார்ந்தார். இந்த வரலாறை நான் போன முறை அந்தமானுக்கு சென்ற போது அந்த வரலாறை படித்தேன் சகோதரர்களே. எப்படிப்பட்ட மாவீரர்கள், எப்படிப்பட்ட இந்து முஸ்லிம் ஒற்றுமையை காப்பாற்றி இருக்கிறார்கள். இதையெல்லாம் உங்களுக்கு இடத்திலே சொல்லுவதற்கு காரணம், இந்திய தேசத்திலே நாம் அனைவரும் ஒருதாய் பிள்ளைகள் சகோதரர்களே. இந்தியாவிலே பிறந்தவர்கள் வெளிநாட்டிலே இருந்து வந்தவர்கள் அல்ல. நாம் செட்டியாராகவோ கோனாராகவோ முதலியாராகவோ தேவராகவோ பல்வேறு மதங்களை பின்பற்றி வாழ்ந்தவர்கள் தான் இந்த முஸ்லிம்கள். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் சமத்துவம் இருக்கிறது, சமதர்மம் இருக்கிறது, தீண்டாமை இல்லை, எல்லோரும் சமம் என்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது என்ற அடிப்படையிலே தான் நாம் இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றி வாழுகிறோம். எனவே இந்த ஒற்றுமை தலை தோங்கட்டும். 79வது சுதந்திர தினத்தை கொண்டாடுவதைப் போல எல்லா சுதந்திர தினத்திற்கும் நம்முடைய பிள்ளைகள் இந்திய தேசத்தினுடைய தலைவர்களை நினைவு கூற வேண்டும். நம்முடைய தலைவர்கள் நினைவு கூறத்தக்கவர்கள். இந்த நாடு ஒற்றுமை பெற வேண்டும். இந்த பாசிச சக்திகள், இந்தியாவை பிளக்கிற, இந்தியாவை துண்டாடுகிற பாசிச சக்திகளை விரட்டி அடிப்பது என்றோ அன்றுதான் உண்மையான சுதந்திர தினம். அந்த சுதந்திர தினத்தின் நினைவோடு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.